ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய மதிய வணக்கம். எங்கள் வயலில் வந்து மிளகா தோட்டம் இருக்குது. அதில் வந்து அந்த பாத்தியில் வந்து நாங்கள் வந்து முள்ளங்கி போட்டிருக்கோம் பாருங்கள். அந்த முள்ளங்கி வந்து கொஞ்சம் பெருசானதெல்லாம் குழம்புக்கு எடுக்கலான்னு சொல்லிட்டு போயிருக்கேன். எங்கள் வீட்டுக்காரர் வீடியோ எடுக்க சொல்லிவிட்டு நான் வந்து முள்ளங்கி எடுத்துகிட்டு இருக்கேன் பாருங்கள். எங்கள் வீட்டுக்காரர் ஏதோ தெரிஞ்ச வரைக்கும் எடுக்கிறாரு. நிறைய முள்ளங்கி பாருங்கள். உங்களுக்கு யார் யாருக்கெல்லாம் முள்ளங்கி பிடிக்குமோ அவங்களாம் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் வீட்டிலலாம் மிளகா தோட்டம் இருக்கா? நாங்கள் வந்து நீட்டு மிளகா போட்டிருக்கோம். நீட்டு மிளகா தான். எங்கள் குண்டு மிளகாலாம் எங்கள் சைடு அதிகமாக போட மாட்டோம், நீட்டு மிளகா தான். அதில் வந்து முள்ளங்கி செடி, கத்திரி செடி, அப்புறம் பீக்கன் செடி, அவரை செடி, இது எல்லாம் சைடில் அந்த பாத்தியில் போடுவோம் பாருங்கள். ஈரமாக இருக்குது. ஏதோ கொஞ்சமாக என் வீட்டுக்காரர் செடியில் உடச்சிடாமல் மெரிச்சிடாமல் போயிட்டு எடுத்துகிட்டு வா, முள்ளங்கியை பறிச்சுன்னு வா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். அதை நான் வந்து முள்ளங்கி பிடுங்கி வச்சுருக்கேன் பாருங்கள். நல்லா இன்னும் பூலாம் எடுக்கலை. முள்ளங்கி மட்டும் பெருசாகிடுச்சு. மிளகாய் செடி சின்னதாக தான் இருக்குது, முள்ளங்கி செடி பெருசாகிடுச்சு. ஏன்னா அது சீக்கிரமாக கடகடன்னு வளர்ந்துரும் இல்லையா? Okay friends, bye.